அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட cinema விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற maareesan படத்தோட விமர்சனம். maareesan புராண காலத்து டைட்டில், புராண காலத்து கதாபாத்திரம். அதுவும் மாரீசன்கிறவன் தான் மாயமானா சீதா பிராட்டி லக்ஷ்மணன் கிழித்த கோட்டை தாண்டி வெளியில் வர காரணமாக இருந்த கேரக்டரு. மாரீசன்கிற அரக்கன் மாயமானா ராவணன் சொன்னதால் உருவெடுத்து போய், அதுவும் பொன்மானா தங்கமானா ஜொலிச்சோன்னு தான் சீதா பிராட்டிக்கு. ஏன்னா சீதா பிராட்டி எவ்வளோ பெரிய எடுத்து ராணி காட்டுக்கு வந்திருந்தப்போ, ஸோ அந்த மாதிரி ஒரு மாயமான். இந்த படத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னா, வடிவேல் என்ன அரசர் காலத்து படம் திருப்பி 23ஆம் புலிகேசி அந்த மாதிரி போயிட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க இல்லை. இந்த படம் நடப்புல இன்னைக்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நடந்த கதை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் யார் மாயமான் யார் maareesan அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வடிவேலு பகத் பாசில் ரெண்டு பேருமே மாயமானா தான் அவங்க கேரக்டர் படி தெரியுறாங்க, மாரீசனாக தெரியுறாங்க. படத்துக்குள்ளார வடிவேலுக்கு மாரீசனா பகத் பாசிலும், பகத் பாசிலுக்கு மாரீசனா வடிவேலும் இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஆமாங்க, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகத் பாசில் ஒரு சில்லற திருடர், ஓகேங்களா. ஜெயிலேருந்து வெளில வர்றாரு. வந்த உடனே ஒரு தேட்டரில் யமகா பைக் இருக்குது, RX 100 எடுக்கிறாரு, கள்ளச்சாவியை போட்டு போகிறாரு. எங்கேயா கொள்ளை அடிக்கணும், அடுத்த செலவுக்கு வேணும்ல. ஜெயிலில் கொடுத்த காசெல்லாம் அவங்களுக்கு ஏமாத்துறோம், இந்த உள்ளார உழைக்க வச்சு கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்புவாங்களா அந்த காசெல்லாம் அப்படின்னோடனே பார்க்குறாரு. ஒரு வீட்டுக்குள்ளார ஒரு இடத்துக்குள்ளார போகிறாரு. அங்கே யாரும் இல்லை அப்படின்ட்டு உள்ளே போகிறவருக்கு அதிர்ச்சி. ஒரு கட்டிலுக்கு பக்கத்தில் ஒரு ஜன்னலோரம் வடிவேல சங்கிலி போட்டு கையை லாக் பண்ணியிருக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு பேக் அடிக்க பார்க்குறாரு வடிவேலு. அப்பா அப்பா என்னை அவுத்து விட்ருப்பா, நான் இங்கே எக்கத்தப்பா மாட்டிட்டேன்ப்பா அப்படின்றாப்புல. என்ன அப்படின்றாரு. இல்லை இல்லை, நீ அவுத்து விட்டா உனக்கு 10,000 தரேன், 20,000 தரேன்னு கடைசியில் 25,000க்கு சரி அப்படின்னு அவுத்து விட்றாரு. சும்மா வர்ற காசை திருட போனவனுக்கு 25,000ன்னா எப்படி? ஓகேன்னு அழைச்சிட்டு வர்றாரு. இங்கே காசுன்றாரு. எப்பா ஏடிஎம்மில் போய் தான் எடுக்கணும் அப்படின்னா என்ன ஏமாத்துறாரோன்னு பைக்கில் வச்சுக்கிட்டு அழைச்சிட்டு போகிறாரு. ஏடிஎம் போகிறாங்க, எடுத்து கொடுக்குறாரு. 25,000 வாங்கி பாக்கெட்டில் போடுறவர் போகிற வர்ற வழியில் வர்ற செலவெல்லாம் வடிவேல் தலையிலையும், சில செலவுகளை இவர் வந்து அவர் தலையிலையும் வச்சிட்டு இருக்காங்க. இந்த 25,000 எடுக்கிறப்ப வடிவேலோட அக்கௌண்ட்டில் 25 லட்சம் இருக்குங்கிறத பார்த்துடுறாரு. வடிவேலுக்கு மாயமானவும் நமக்கும் மாயமானவும் தெரிகிற பகத் பாசில். இப்போது இதை எப்படியாவது ஆட்டையை போடணுன்னு தனக்கு நண்பனாகவும் கிட்டத்தட்ட பாஸ் மாதிரியும் இருக்கிற விவேக் பிரசன்னாவுக்கு ஃபோனை போடுறாரு.
ஓ இப்போ தான் ஒரு RS 100 bike இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சா இப்போ என்ன இல்லை இல்லை இந்த மாதிரி ஒரு பார்ட்டி சிக்கு இருக்குது, அதை எப்படியாவது அதுக்கிட்டேருந்து அந்த ATM கார்டுலேருந்து அதை அடிக்கணும்னு. அப்போ கொஞ்சம் ட்ராவல் பண்ணால் அவருக்கு சந்தேகம் வராதப்போ தட்டி தூக்கப்பாரு அப்படின்னு. ரெண்டு பேரும் ராத்திரி ஆனால் சரக்கு அடிக்கிறாங்க, இந்த ஊர் அந்த ஊருன்னு பைக்லேயே அலைகிறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் PL Thenappan SIயா இருக்கார், போலீஸ் அதிகாரியாக கோவை சரளா இருக்காங்க. இவங்க வந்து செயின் மர்டர் நடக்குது, இதுக்கெல்லாம் யாரோ ஒரு கொலையாளி காரணம், அது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த கொலையாளி யார்? இந்த கொள்ளைக்காரனை ஒரு பக்கம் போலீஸ் தேடுது. அந்த கொள்ளைக்காரன் முதல்ல மாட்டினானா போலீஸ் கையில், இல்லை அந்த கொலையாளி மாட்டினாரா, படத்தில் கொலையாளியாக வர்ற கேரக்டர் யார் அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் படத்தில் சித்தரிச்சிருக்காங்க. அப்பப்போ வடிவேலு சொல்லுவார், பாம்பு கிட்ட வந்து எலி தானா சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா பகத் பாசில் வந்து தன்னை பாம்புன்னு நினச்சிக்கிட்டு வடிவேல்கிட்ட சிக்கிப்பார். படத்தில் பார்த்தா பகத் பாசிலோட பெரிய பாம்பு வந்து வடிவேலு தான் அப்படிங்கிறத நீங்கள் போக போக புரிஞ்சுப்பீங்க. வடிவேலு அப்படி என்ன அபாயகரமான வேலைகளை செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க கதை. ஏன் செய்கிறாரு? ஒரு வில்லன் செஞ்சால் நியாயம் நீதி இல்லாமல் செய்வான். இப்போ தான் காமெடியனாக இருந்து பெரிய மாமன்னனில் ஒரு ஹீரோவாக கேரக்டர், கிட்டத்தட்ட ஹீரோ. உதயநிதி ஒரு ஹீரோன்னா இவர் ஒரு ஹீரோ. அதுக்கு முன்னாடி 2-3 படங்கள் பண்ணியிருக்காரு. அப்போ வடிவேலு ஹீரோவாக தானே கட்ட முடியும். ஏன் செய்கிறாரு, எதுக்கு செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பெண் வன்கொடுமை, அதனால தான் வடிவேலு அப்படி விஸ்வரூபம் எடுக்கிறாருன்னு காமிச்சிருக்காங்க. யார் பெண் வன்கொடுமை செஞ்ச அவங்களுக்கு வடிவேலு என்ன தண்டனை தந்தா, வடிவேலு இப்படிப்பட்ட கேரக்டருங்கிறது பகத் பாசிலுக்கும், பகத் பாசில் எப்படிப்பட்டவருங்கிறது வடிவேலுக்கும், தன்னுக்கிட்ட பணத்தை ஆட்டையை போட தான் சுற்றிட்டு இருக்காருங்கிறது தெரிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்லியிருக்குதுங்க இந்த படம். இதில் வடிவேலு வேலாயுதம் பிள்ளையாக வாழ்ந்திருக்கிறாரு. அவரே ஒரு பிள்ளை மாறும்பாங்க. ஸோ அதனால் வேலாயுதம் பிள்ளை கேரக்டரில் மனுஷன் வாழ்ந்துட்டாரா என்னன்னு தெரியல. பட் நான் சில இடங்கள் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக தெரிஞ்சாலும் இந்த நடை உடை பாவனைகள் கொஞ்சம் வந்து ஏதோ முடியாதவர் மாதிரி காமிக்கிறாங்க. உண்மையாகவே அவருக்கு வயசாகி போச்சு, ஆனால் படத்தில் யூத்தாக இருக்கார் இல்லைங்களா? ஆனால் அதுக்கு ஏன் அந்த ஓல்டு மாடல் பேண்ட் ஷர்ட் இன்னிங்கிறது புரியல. டைரக்டர் தான் விளக்கம் சொல்லணும். பகத் பாசில், தயாளன், குமார். ஒரு பக்கம் வடிவேலு அவரை குமார்னு கொண்டாடுவார், இன்னொரு பக்கம் தயாளன்கிறது அவருடைய ஒரிஜினல் கேரக்டர். குமார் வந்து வேலாயுதம் பிள்ளையோட பிள்ளை. ஸோ அதனால் அவர் வந்து அவருன்னு நினச்சி கொண்டாடுவாருன்ட்டு. வடிவேலுக்கு படத்தில் வந்து ஒரு பயங்கரமான நோய், மறதி நோய் இருக்கிறதா காமிச்சிருப்பாங்க. உண்மையாக அது வடிவேலுக்கு தான் இருக்குதா, இல்லை வடிவேலு வேற யாரையும் பார்த்து அந்த மறதி நோய்க்கு ஆளானாரா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் படத்தில் பார்த்துங்க. கோவை சரளா வந்து பிரீதா பேகமா அவங்க வந்து ஒரு போலீஸ் உயரதிகாரியாக அருமையாக நடிச்சிருக்காங்க. சித்தாரா மீனாட்சியாக வர்றாங்க. கொஞ்ச நேரமே வந்தாலும் நெஞ்சில் புது வசந்தம் சித்தாராவாகவே கொள்ளை கொள்கிறாங்க. விவேக் பிரசன்னா நெட்வொர்க் கணேஷா உண்மையாகவே இன்றைக்கி வந்து நம்மளுடைய டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்படிலாம் திருட்டுத்தனம் பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கார். ரேணுகா சாந்தி அப்படிங்கிற கேரக்டரில் பகத் பாசிலோட அம்மா கேரக்டரில் அசத்திருக்கிறாங்க. லிவிங்ஸ்டன் சாரி கேரக்டரில் ஒரே ஒரு சீன் தான் லிவிங்ஸ்டன் வரீங்க, அதனால் சாரி சொல்லிடுறேன் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கேரக்டர் வெயிட்டாக இருந்திருக்கலாம். PL Thenappan SI Kanagaraja அவரும் கம்பீரம் காட்டியிருக்கிறாரு அந்த தொடர் கொலையாளியை பிடிக்க. 5 ஸ்டார் கிருஷ்ணா சிவசெல்வங்கிற கேரக்டரில் வர்றாரு. அவருடைய நண்பராக வர்றது யாருங்கிறப்போ அங்கே ஒரு ட்விஸ்ட் படத்தில் வேறு லெவலில் இருக்குது. உண்மையாகவே 5 ஸ்டார் கிருஷ்ணா, அந்த ஹரிதா முத்தரசன் அந்த சங்கீதா கேரக்டரில் வர்ற ஒரு அம்மா கேரக்டரில் வருவாங்க. அவங்களே பொண்ணு தான், அவங்கள அம்மா கேரக்டரில் ஒரு 10வது 12வது படிக்கிற பொண்ணுக்கு தாயா, அங்கே என்ன ட்விஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. அவங்க வந்து ஃப்ளாஷ்பேக்கில் நடந்த விஷயத்தையும் நிஜத்தில் நடக்கிற விஷயத்தையும் சொல்கிறப்போ வேறு லெவலில் இருக்கிறாங்க ஹரிதா முத்தரசன். அதுமாதிரி 5 ஸ்டார் கிருஷ்ணா வா, இப்போ தான் ஓஹோ எந்த பேபின்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி கொடுத்தீங்க விஷ்ணு விஷால உங்கள் பிரதரை வச்சு. அதுக்குள்ளார இப்படி ஒரு வில்லத்தனமா? நான் உண்மையாக பாராட்டணும் 5 ஸ்டார் கிருஷ்ணாவெல்லாம். இயக்குனர் sudheesh sankar, இந்த படத்தோடைய இயக்குனர் வந்து உண்மையாகவே விஷயாதி. என்ன ஒன்றா ஒரு மலையாளி, அதனால் படம் முன்பாதி நமக்கு ரொம்ப ஸ்லோவாக தெரியுது, பின்பாதி விறுவிறுப்பாக இருக்குது. முன்பாதியில் சில இடங்களை கட் பண்ணி விறுவிறுப்பை கூட்டி பின்பாதியில் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சில விஷயங்களை வச்சுருந்தா உண்மையாகவே இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், படைப்பு இயக்குனர் we Krishnamurthy, hats off சொல்கிறோம் ரெண்டு பேருக்கும். அதே நேரம் கலைச்செல்வன் சிவாஜி அவருடைய ஒளிப்பதிவையும் பாராட்டணும். யுவன் சங்கர் ராஜாவோட இசை, yuvan shankar raja வந்து இசை, ஆனால் இளையராஜா பாடல்கள் எதுவும் இல்லை. நான் அதுக்கு முன்னாடி பாகவதர் காலத்து பாடல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் யாரும் கேஸ் போடாமல் இருக்கணும். உங்கள் அப்பா பாணியில் அவங்க வாரிசுகள் எதுவும் கேஸ் போட்டுற போகிறாங்க. ஆனாலும் சிறப்பாக பண்ணியிருக்கீங்க yuvan shankar raja. ஸ்ரீஜித் சாரங் படத்தொகுப்பு, முன்பாதியை இவர் இன்னும் கொஞ்சம் சரியாக வெட்டியிருந்தால் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ். அவருக்கு ஆர்பி சௌத்ரிக்கு இந்த படம் 98வது படமாக, விரைவில் 100வது படத்தையும் அவர் எட்டு பிடிக்கணும். இந்த படத்துக்கு AP international world wide rights வாங்கி வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் திவ்யா மூவிஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. உண்மையாக ஒரு அருமையான படம். பொறுமை இருந்தால் நீங்கள் நிச்சயமாக ரசித்து பார்க்கலாம். அப்படி ஒரு படம். நம்மளை மாதிரி மத்திய தர வயது உடையவர்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்குது. ஆனால் இவ்வளோ ஸ்லோவாக சீன்ஸ் நகர்றதையும் வடிவேலு பகத் பாசில் மட்டும்தான் கதையின் நாயர்கள் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி இருக்கிற யூத் எந்த அளவுக்கு எடுத்துப்பாங்க, கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனாலும் maareesan சௌத்ரிக்கு மாயமானா இல்லாமல் வசூல்மானா மாற நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லி, ஏன்னா சௌத்ரி 100 படங்கள் பண்ணால், ஏன்னா இன்றைக்கி பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் படம் எடுக்க தயங்குறாங்க. RB Chowdhury super good films மீண்டும் வந்திருக்கிறாங்க. அவங்க மீண்டும் படம் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம். maareesan மாயமான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.